இந்த போக்குவரத்துறை மிகவும் நலிவடைந்து பழைய பேருந்துகளை ஓட்டிக்கொண்டு இருக்கின்ற கடும் சூழல் இருந்த நேரத்தில் ஒரு மறுமலர்ச்சியை உண்டாக்குகின்ற வகையில் நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் தொடர்ந்து ஒவ்வொரு ஆண்டும் புதிய பேருந்துகள் வழங்குவது வழங்குவதற்கான நிதியை வழங்குகிறார் கர்நாடக மாநிலத்திலிருந்து அந்த மாநிலத்தினுடைய போக்குவரத்துறை உயர் அலுவலர்கள் நம்முடைய கும்பகோணம் அரசு போக்குவரத்து கழகத்திற்கு வந்து பார்வையிட்டு நீங்கள் என்ன நடவடிக்கைகள் எல்லாம் கையாளுகிறீர்கள் அதை நாங்கள் எங்கள் மாநிலத்தில் கையாள வேண்டும் என்று ஒவ்வொரு டெப்போவாக ரெண்டு மூன்று டெப்போக்களை வந்து பார்த்து நம்முடைய துறை அலுவலர்களோடு உட்கார்ந்து விவாதித்து நம்முடைய நடவடிக்கைகளை அவர்கள் பதிவு செய்த ஒவ்வொரு ஆண்டும் பொங்கலுக்கும் தீபாவளிக்கும் பயணிக்கின்ற பயனாளிகளுடைய பயணிகளுடைய எண்ணிக்கை என்பது உயர்ந்து கொண்டே போகிறது கடந்த தீபாவளிக்கு ரெண்டு லட்சம் பேர் வெளியில் போனாங்கிற அளவுக்கு எண்ணிக்கை என்பது தான் போகிறது ஆனால் அதையும் சமாளித்து இன்னைக்கு நம்முடைய தொழிலாளர்களுடைய ஒத்துழைப்போடு இந்த பேருந்துகள் இயக்கப்பட்டு அவரவர் அவரவர் வீட்டிலே போய் விழா கொண்டாடுவதற்கு நம்முடைய தொழிலாளர்கள் விழா காலத்தை ஒத்தி வைத்து குடும்பத்தோடு இல்லாமல் பணியாற்றுகின்ற அந்த காரணம் முதலமைச்சர் அவர்கள் இதற்கான நிதியை ஒதுக்கி வாங்கப்பட்டு வருகிறது அதில் கடந்த இரண்டு ஆண்டு நிதியாண்டுகளில் நம்முடைய கோயம்புத்தூர் அரசு போக்குவரத்து நகரத்திற்கு முன்னூற்றி பதினேழு பேருந்துகள் வந்திருக்கிறது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்து நான்கு நிதியாண்டிற்கான பேருந்துகளாக முன்னூற்றி இருபத்தி ஒரு புதிய பேருந்துகள் ஒதுக்கீடு செய்யப்பட்டு அதில் இன்றைக்கு முதல் கட்டமாக பதிமூணு புதிய பேருந்துகள் இங்கே துவக்கப்பட இருக்கிறது இந்த போக்குவரத்துறை மிகவும் நலிவடைந்து பழைய பேருந்துகளை ஓட்டிக்கொண்டிருக்கின்ற ஒரு கடும் சூழல் இருந்த நேரத்தில் ஒரு மறுமலர்ச்சியை உண்டாக்குகின்ற வகையில் நம்முடைய மாண்பு அவர்கள் தொடர்ந்து ஒவ்வொரு ஆண்டும் புதிய பேருந்துகள் வழங்குவது வாங்குவதற்கான நிதியை காட்டுகின்ற காரணத்தினால் இன்றைக்கு மொத்தமாக நம்முடைய மாண்பு அவர்கள் பதினோராயிரம் பேருந்துகள் நம்முடைய போக்குவரத்து கழகத்திற்கு வாங்குவதற்கான ஒரு அரிய வாய்ப்பை ஏற்படுத்தியிருக்கிறார்கள் இந்த பேருந்துகள் இன்னும் ஒரு ஜூலை மாதத்திற்குள்ளாக எல்லாம் பயன்பாட்டிற்கு வருகின்ற பொழுது ஒரு மிகப்பெரிய அளவில் மாற்றமாக இந்த துறை புதுப்பணியுடன் செயல்படக்கூடிய ஒரு வாய்ப்பை நம்முடைய விழவர்கள் அதே போல விடியல் பயணத்தை நம்முடைய துறைக்கு வழங்கி அதற்கான நிதியும் மாண்பு அவர்கள் வழங்கிய காரணத்தினால்தான் இன்றைக்கு நாம் நம்முடைய பணியாளர்களுக்கு சம்பளத்தை தேதியில் வழங்குகின்ற நல்ல வாய்ப்பு இருக்குது இங்கே பக்கத்தில் தான் கேரளம் அங்கே பார்த்து உங்களுக்கு எல்லாம் தெரியுமா அங்கே என்ன நல்லா இருக்கு சமீபத்தில் ஒரு நிகழ்ச்சிக்கு வைக்கிற புதிய பேருந்து துவக்கி வைக்கின்ற நிகழ்ச்சிக்கு பொழுது அங்கே வெளிப்படையாக அந்த மாநில அமைச்சரவர்களே சொன்னார் அங்கே இருக்கின்ற சிரமத்தை எல்லாம் ஆனால் அந்த சிரமம் இல்லாமல் நம்முடைய மாநூர் முதலமைச்சர் அவர்கள் வழங்குகின்ற இந்த விடியல் பயண நிதி டீசலுக்கான மானியம் அரசு கல்லூரி பள்ளியை படிக்கின்ற மாணவர்களுக்கு வழங்குகின்ற பஸ் பாசுக்கான மானியம் என்று பல்வேறு வகையிலே நிதியை வழங்கி நம்முடைய துறையை ஒவ்வொரு ஆண்டும் கூடுதலாக ஆயிரம் கோடி ஆயிரம் கோடியாக வழங்கி இந்த துறை மீண்டும் ஒரு நல்ல நிலைக்கு வருவதற்கான வாய்ப்பை நம்முடைய மக்கள் வழங்கியிருக்கிறார்கள் அவருக்கு இந்த நேரத்தில் உங்கள் சார்பாக நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த துறை தனியார் போகிறது அப்படி இப்படிங்கிற செய்தியை எதிராவது வதந்தியை பரப்ப வேண்டும் என்ற நோக்கத்தில் சொல்லிக் கொண்டிருந்தாலும் இந்த துறை பொதுத்துறை நிறுவனமாக எப்படி வாங்கு முத்தமிழர் தலைவர் அவர்கள் நிர்மாணம் செய்து இந்தியாவில் ஒரு மிகப்பெரிய நிறுவனமாக ஏற்றதோ அது தொடர்ந்து செயல்படுவதற்கான உத்தரவாதத்தை இன்றைக்கு நம்முடைய முதல்வர்கள் ஏற்படுத்தியிருக்கின்றதுதான் இந்த பேருந்துகள் சாட்சியாக வந்து நிற்கிறது புதிதாக பணிக்கு சேர்கிறவர்கள் சாட்சியாக இருக்கிறார்கள் ஒப்பந்த அடிப்படையில் ஒரு தற்காலிக ஏற்பாடாக பணியாளர்கள் எடுக்கிறவரை ஒரு டெண்டர் விட்டு அந்த பணியாளர்களை எடுத்த போது உடனே தனியார் மேல் இதை அரசு உறவு பக்கத்தில் அறுநூத்தி எண்பத்தி ஐந்து பேரை பணிக்கு எடுத்தாச்சு இப்போ மற்ற போக்குவரத்துகளுக்கு இரண்டாயிரத்தி ஐநூறு பேர் பணிக்கு எடுத்து இருக்கோம் என்றால் இதெல்லாம் இது பொதுத்துறை நிறுவனமாகவே மீண்டும் செயல்படும் தொடர்ந்து செயல்படும் என்று நம்முடைய முதல் முடித்தே நாம் மனதில் கொள்ள வேண்டும் சமீபத்திலே கர்நாடக மாநிலத்திலிருந்து அந்த மாநிலத்தினுடைய போக்குவரத்து உயர் அலுவலர்கள் நம்முடைய கும்பகோணம் அரசு போக்குவரத்து கழகத்திற்கு வந்து பார்வையிட்டு நீங்கள் என்ன நடவடிக்கைகள் எல்லாம் கையாளுகிறீர்கள் அதை நாங்கள் எங்கள் மாநிலத்தில் கையாள வேண்டும் என்று ஒவ்வொரு டெப்போவாக ரெண்டு மூன்று டெப்போக்களை வந்து பார்த்து நம்முடைய துறை அலுவலர்களோடு உட்கார்ந்து விவாதித்து நம்முடைய நடவடிக்கைகளை அவர்கள் பதிவு செய்து எடுத்துக் கொண்டு போய்கிறார்கள் காரணம் இந்த ஆண்டுக்கான இந்திய அளவிலான விருதுகள் வழங்குகின்ற பொழுது பத்தொன்போது விருதுகள் நம்முடைய அரசு போக்குவரத்து கழகங்களுக்கு விருது நடத்தனது விருதுகள் என்பது அந்த போக்குவரத்து கழகத்திற்கெல்லாம் உழைக்கின்ற ஓட்டுநர் நடத்தினர் தொழில்நுட்ப பணியாளர் நம்முடைய மாநாடு அத்தனை பேருடைய உழைச்சிலே வேர்வையிலே வந்திருக்கின்ற விருது என்ன சொல்லக்கூடாது இந்தியாவில் மொத்தம் வழங்கப்பட்ட விருதுகளையும் எழுபது சதவீத விருது நம்முடைய தமிழ்நாடு அரசு போக்குவரத்து ஆனால் இதையெல்லாம் மறைத்துவிட்டு சில ஊடகங்கள் ஏதோ ஒரு பேருந்து எங்கேயாவது போய் தள்ளி போட்டினாலோ அல்லது ஸ்டார்ட் ஆக நின்று விட்டால் அதை நாலு பேர் தள்ளினாலோ உடனே அது தள்ளுமாடல் வண்டிகளெலாம் எடுத்து போட்டிருக்காங்க புதிய கார் வரனால் கூட சரி இல்லை திடீர்னு பேட்டரி ஃபெயிலியர் ஆச்சுன்னா வண்டியை எங்கேயாவது தள்ளிதான் இருக்கணும் ஒரு சின்ன போல்ட்டு கேட்டால் கூட நம்ம தவிர்க்க முடியாத செய்தி இதெல்லாம் ஒரு இயந்திரம் என்றால் ஒரு பத்தி விருது வாங்குகின்ற அளவிற்கு இந்த தொழிலாளர்கள் உழைத்திருக்கிறார்கள் என்பதை கூட அவர்கள் கவனத்தில் தொடர்ந்து குறிப்பிட்ட சில நிறுவனங்கள் செய்வதுதான் கருத்து இருக்கிறது ஆனால் அதை மீறி நம்முடைய பணியாளர்கள் உழைக்கின்ற காரணத்தினால்தான் இன்றைக்கு தமிழ்நாட்டிலே போக்குவரத்து சங்கடம் இல்லாமல் மக்கள் பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள் ஒவ்வொரு ஆண்டும் பொங்கலுக்கும் தீபாவளிக்கும் பயணிக்கின்ற பயனாளிகளுடைய பயணிகளுடைய எண்ணிக்கை என்பது உயர்ந்து கொண்டே போகிறது கடந்த தீபாவளிக்கு ரெண்டு லட்சம் பேர் உயர்ந்து போனாங்க இந்த தடவை மூன்று மூன்று லட்சம் பேர் போகிறாங்க அளவுக்கு எண்ணிக்கை என்பது கூடிக்கொண்டே தான் போகிறது ஆனால் அதையும் சமாளித்து இன்னைக்கு நம்முடைய தொழிலாளர்களுடைய ஒத்துழைப்போடு இந்த பேருந்துகள் இயக்கப்பட்டு அவரவர் அவரவர் வீட்டிலே போய் விழா கொண்டாடுவதற்கு நம்முடைய தொழிலாளர்கள் விழா காலத்தை ஒத்தி வைத்து குடும்பத்தோடு இல்லாமல் பணியாற்றுகின்ற அந்த கா அந்த காரணம் நம்முடைய முதல்வர் நம்முடைய துறைக்கு அளிக்கின்ற இந்த வாய்ப்பை நாம் நல்ல முறையில் பயன்படுத்தி துறை உயர்ந்தால் நாமும் உயர்வோம் என்ற எண்ணத்தோடு இங்கே பணியாற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன் புதிதாக பணிக்கு சேர்க்கின்ற சகோதர சகோதரிகளுக்கு நான் வைக்கின்ற வேண்டுகோள் என்பது அரசு பணிக்கு நேரடியாக ஒரு இன்டர்வியூ பண்ணணும்னா இன்றைக்கி வந்து இதுக்கு தேர்வு வந்துவிட்டது கடந்த காலத்தில் சேர்ந்தவங்களுக்கெல்லாம் தேர்வு இல்லை நிறைய இன்ட்ரவியூட் வந்தாங்க இப்போ அதுக்கு ஒரு எழுத்து தேர்வு அதற்கு பிறகு நேர்காணல் அதற்கு பணிக்கு பணிக்கு சேர வேண்டிய சூழல் கிட்டது உங்களுக்கு உங்களுடைய பெற்றோர்களை இறந்த காரணத்தினால் தண்ணி அடிப்படையில் வாய்ப்பு வழங்கப்படுகிறது எனவே கிடைத்த வாய்ப்பு மிகப்பெரிய வாய்ப்பு அதை சரியான முறையில் பயன்படுத்தி நம்முடைய பொதுமக்களுக்கு நல்ல சேவையாற்றுகின்ற மனப்பான்மையோடு நீங்கள் உழைக்க முன்வர வேண்டும் இந்த துறை மக்களுக்கான சேவை வழங்குகிற துறை எனவே அதை மனதிலே கொண்டு நீங்கள் பணியாற்ற வேண்டும் என்று இந்த நல்ல நேரத்தில் கேட்டுக்கொண்டு இந்த சிறப்பு மீறி கலந்து கொண்டிருக்கின்ற அத்தனை பேருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்